இவன் நம்ம என்ன கேட்டிருக்கணும்? பகல்காம்ல வந்து நீங்க வந்து ஆட்களை வந்து திருப்பி கொடுங்க, அட்டாக் பண்ணவனு திருப்பி கொடுங்க, எங்கிட்ட ஒப்படைங்க. அடுத்து எங்களுடைய காஷ்மீர்ல உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, வெளியில போங்க. ஏன்னா அவங்க தான் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சுறாங்கல்ல, வேணாம் போத, இதுக்கு மேல முடியாது அப்படின்னு அவங்க கெஞ்சுறதா சொல்றாரு. ஆனா முதல்ல இந்த யுத்தம் நிறுத்தப்பட்டு விட்டதுன்னு சொன்னது இந்தியாவும் இல்லை பாகிஸ்தானும் இல்லை. நிறுத்தப்பட்டு விட்டு சொன்னது அமெரிக்க அதிபர் முப்பது தரம் சொல்லிட்டாரு, நான் தான் நிப்பாட்டினேன்னு. நம்முடைய பிரதம மந்திரி அவர் பேரை சொல்லாம நாங்க யார் சொல்றதையும் கேட்கலன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப மறுபடியும் வந்து இந்த மாதிரி நிலைமை வராது அப்படின்னு உத்தரவாதம் பிரதம மந்திரி கொடுக்குறாரா? ஏன்னா பகல்காம்ல பிரதம மந்திரி போகணும்னு நினைச்ச போது போக வேண்டாம்னு இன்டெலிஜென்ஸ் வந்து சொன்னாங்க. அது ரிஸ்கியான ஏரியான்னு. ஏன் அவருக்கு ரிஸ்கினா நம்முடைய ஒவ்வொரு குடிமகனுக்கு அது ரிஸ்கி இல்லையா? நம்முடைய குடிமகன் அங்க போன போது அவன் வந்து அனுப்பி வச்சாங்களே, எந்த விதமான செக்யூரிட்டி இல்லாம. யார் தப்பு? உள்துறை அமைச்சகத்தோட தப்பு தானே. அதை பத்தி யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க. சரி, அனுப்பி வச்சாங்க, பலி கொடுத்தோம். பலி கொடுத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு எவ்வளவு செலவழிஞ்சிருக்கும்? பாகிஸ்தான்ல இங்க வந்தவனுக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு கம்மியா செலவழிஞ்சிருக்கும். பதிலுக்கு நம்ம ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு யுத்தத்தை துவங்கி ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவழிச்சு அஞ்சு நாளைக்கு அப்புறம் நம்ம சொல்றோம், ஆஹ் நாங்க எங்க எய்ம் வந்து சா- சாதிச்சிட்டோம், அந்த அவங்களுடைய கேம்ப் எல்லாம் அழிக்கிறதே எங்க எய்மு, அதை நாங்க பண்ணி முடிச்சிட்டோம், அதனால ஆர்மிக்கு வந்து சொல்லிட்டோம், டிஃபென்ஸுக்கு வந்து சொல்லிட்டோம், யுத்தத்தை நிப்பாட்டிருங்கன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், மறுபடியும் இந்த மாதிரி ரெண்டு கோடிக்கும் கம்மியா செலவழிச்சு அவங்க வந்து நம்முடைய ஆட்கள் பலியாகி நீங்க மறுபடியும் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் செலவழிக்க போறீங்களா? Does it does it stand the critical analysis of economics in a warfare? யுத்தத்தில் நம் பொருளாதாரத்தை பற்றி நாம் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். அவங்க அவங்க கொடுத்த அடியைத்தான் கொடுக்கணும். அதை கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து தெம்பு இல்லையா? அவங்களுடைய இவ்வளவு பெரிய யுத்தம் நடத்தி தான் அவங்களுடைய கேம்ப்ஸ் வந்து நம்ம டெஸ்ட்ராய் பண்ண முடியுமா? வேற வழி கிடையாதா? அப்ப இதெல்லாம் வந்து நிச்சயமாக பிரதமர் நமக்கு பதில் சொல்லுவார் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டும். ஒண்ணு முதல்ல தெரிஞ்சுக்கணும், இந்த நாட்டுக்காக மூணாவது தலைமுறையா குரேஷி அந்த பெண்மணி வந்து வீர பெண்மணி வந்து ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தாங்களே, அவங்க இந்த நாட்டுக்காக ராணுவத்தில் இருக்கிற மூன்றாவது தலைமுறை. அந்த மூணாவது தலைமுறை பெண்ணை பத்தி என்ன பேசினாரு மத்திய பிரதேச அமைச்சர் ஒருத்தர்? அவரெல்லாம் வந்து அமைச்சராக இருக்கிற தகுதி இல்லைங்கிறது மட்டும் இல்லை, எப்பயோ உள்ள வச்சிருக்கணும் அந்த மாதிரி பேசுனதுக்கு. அவர் பேசுனதை வந்து எந்த ஒரு பிஜேபி லீடர், பெரிய லீடர் வந்து இதுவரைக்கும் கண்டிச்சிருக்காங்களா? அப்ப என்ன செய்தியை நம்ம சொல்றோம்?